வணக்கம் எல்லாருக்கும். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ விவசாயிகள் என்னென்ன திட்டங்கள் விவசாயிகளுக்கு வந்து தமிழக அரசால் வந்து வழங்குறாங்க அப்படிங்கிறத வந்து நிறையா இடத்துல போய் கேட்டிருப்பீங்க, நிறையா செய்தித்தாளில் வாசிச்சிருப்பீங்க. ஆனால் இணையதளத்துலேயும் ஒரே இடத்துல வந்து எப்படி எல்லா தகவலும் நம்ம தெரிஞ்சுக்கிறது, எல்லா திட்டங்களையும் தெரிஞ்சுக்கிறது, அதே மாதிரி வந்து எல்லா திட்டங்களுக்கும் எப்படி வந்து நம்ம வந்து விண்ணப்பிக்கிறது ஒரே இடத்துல, இந்த ஒரு இணையதளம் போதும். இதை வச்சு நீங்கள் வந்து எல்லா திட்டங்களுக்கும் விண்ணப்பிக்கலாம். இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மொதல் கூகுளில் போயிட்டு TN agriculture, TN agriculture அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வரும். இதில் இங்கே TN agriculture common dashboard அப்படிங்கிறது வந்து இருக்கும். இந்த காமன் டேஷ்போர்டு அப்படிங்கிறத தொட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இதுதான் வந்து தமிழக அரசோட வேளாண் துறையோ வேளாண் உழவர் நலத்துறையோட அஃபீஷியல் இணையதளம் இதுதான். ஸோ இதில் வந்து ஒரு விவசாயிகளுக்கான எல்லா தகவலும் வந்து இந்த இணையதளத்தில் வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து தமிழக அரசாங்கத்தால் நிறுவனப்பட்டது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து விவசாய இடுபொருள் முன்பதிவு, அதாவது நீங்கள் ஏதாச்சும் வந்து இடுபொருள் வந்து மானியத்தில் வாங்கணும் அப்படின்னா இங்கே நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கலாம். இதை பதிவு பண்ணுறது மூலயமா உங்களோட தகவல்லாம் கேட்பாங்க. இதை போல் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். இதை வந்து நீங்கள் தமிழ்லேயும் மாற்றிக்கலாம். தமிழில் மாற்றிங்கன்னா எல்லாமே தமிழாயிரும். இப்போ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா மொத்தம் இதில் எல்லாமே இருக்கும். தினசரி மழை பதிவு, அதே மாதிரி வந்து அணையின் நீர் மட்டம், அறிவிப்புகள், வேறு என்னென்ன அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு அப்படிங்கிறத வந்து எல்லாமே இருக்கும். பொதுவாக ஒவ்வொரு துறைகள்லேயும் இருக்கும். வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, விதை சான்றிதழ் துறை, இந்த மாதிரி எல்லா துறைகள்லேயும் இருக்கும். முக்கிய செய்திகள், பத்திரிகை செய்திகள் எல்லாமே இருக்கும். இதில் இந்த திட்டங்கள் அப்படிங்கிறதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதுதான் வந்து எல்லா திட்டங்களும் வந்து இங்கே ஒரே இடத்துல இருக்கும். நீங்கள் டேரெக்டாக இந்த இதை கிளிக் பண்ணுனீங்க அப்படின்னா அந்த திட்டத்துக்கு உங்களை எடுத்துகிட்டு போயிடும். அங்கேயே நீங்கள் வந்து அப்படியே விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இது அந்த இதோட விண்ணப்பத்தோட இதெல்லாம் வரும், அந்த திட்டங்களோட விவரங்கள்லாம் வரும். ஸோ இதுலேயே நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த இணையதளத்துக்கான முகவரியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. விவசாயம் மற்றும் விவசாயம் பண்ண நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பயன்படுங்க. நன்றி.